ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு வந்து பிஏ பறிக்க போகிறோம். அப்புறம் தோட்டத்தையும் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் பிசுன்னு அடிக்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு தெரியும். அப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும் போதுல எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் என்கரேஜாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தோட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா பக்கம் வந்து நல்லா மழை பெஞ்சிருக்குது. மழை பெஞ்சதுனால காய்கள்லாம் வந்து கருக்க ஆரம்பிச்சிட்டு, கருத்தா மட்டும் பிரச்சனை இல்லை, ஒரு சில பூச்சிகள்னால நம்ம காய்களில் வந்து பிசுனடிக்க ஆரம்பிக்குது. அந்த பிசுனடிக்கிறதுனால காய்களோட மதிப்புகள் குறைஞ்சிரும். அந்த பிசுனடிக்கிற காய் வந்து எடுக்கவே மாட்டாங்க. அது வந்து நம்மளுக்கு மொத்தமாகவே கழிவு தான். இப்போ அந்த அதனால் இப்போ நம்ம தோட்டத்தில் அந்த நோய்கள் வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் வந்து ஒன்றும் கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை, இருந்தாலும் அப்படியே பார்த்துட்டே போகலாம், எங்கேயாவது பிசுன்கள் இருக்குதா அப்படின்னுட்டு. ஏன்னா அந்த பிசுன் லைட்டாக வந்த மாதிரி தெரியும். அது வந்து மொத்தமாக வந்து ஒரு காய் கூட நம்மளுக்கு வந்து யூஸ் இல்லாமல் மொத்தமாக கழிவாயிரும். இன்றைக்கி ஒன்றில் பட்ட மாதிரி இருக்கும், அது அப்படியே பொங்கி பொங்கி இந்த பயணி பொங்கி வந்த மாதிரி வரும் பார்த்துக்கோங்க. பதநீர்னு சொல்லுவோம். அந்த பதநீர் பொங்கி வரும்போது அப்படியே நுர அடித்து வரும். அந்த மாதிரி காய் வந்து அந்த குளவி கொட்டுன அடுத்த நாள் அதுக்கப்புறம் அப்படியே அது வந்து பிசுனா மாதிரி ஒரு மாதிரி அந்த காய் வந்து வேஸ்ட் ஆயிரும். ஒரு மாதிரி செப்டிக்கான மாதிரியே தெரியும் பார்க்குறதுக்கு. அது நான் நம்ம தோட்டத்தில் இருக்கிறத இருக்குதான்னு பார்த்து உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன், வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்ததில் ஒரு ரெண்டு மரத்தில் மட்டும் அதிகமாக அந்த இது கண்ணுக்கு தெரிஞ்சுது. இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து இதை தெரியுது பாருங்கள், இப்படி தான் வந்து கொட்டும். இந்த இடத்துல வந்து அப்படியே ஃபுல்லாக பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். அந்த காய் ஃபுல்லாகவே அப்படியே ஆகி அழுகிரும். அது வந்து யூஸ் இல்லை. இதை இப்படி தான் வரும் பார்த்துக்கோங்க. அது கொட்டுனதுக்கப்புறம் அந்த இடம் அப்படியே வெடிச்சிரும். வெடித்து அந்த இடத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு மாதிரி நுர பொங்கிட்டு வெளியே வந்துடும். இப்போ இந்த காயில் பார்த்தீங்கன்னா அதை இங்கே ஒரு இடத்துல கொட்டியிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த காயில் ஃபுல்லாகவே கொட்டியிருக்கு. ஒரு நாலஞ்சு இடத்துல கொட்டியிருக்கு. இது வந்து ஒரு பூச்சி இல்லை, நிறையா வந்திருக்கு. இது மழைக்கு முன்னாடி வந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்திருந்தால் அதில் வந்து நுர பொங்கி தெரியும். இது மழைக்கு முன்னாடி வந்து கொட்டியிருக்கு. அதனால் அது வந்து உள்ளுக்குள்ளோடி பரவி போயிடும். அதையும் கண்டுபிடிக்கலாம். அந்த பூச்சி எங்கே இருக்குது அப்படிங்கிறத இப்போ தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி தான் ஆகும். இந்த காயெல்லாம் வந்து வேஸ்ட் ஆயிரும்.
இந்த காயில் வந்து பிசுனடிக்கிற காரணமான வண்டு இதுதான். பார்த்துக்கோங்க மக்களே, இதில் இருக்குல்ல, இதுதான் வந்து கொட்டும். ஒரு கொட்டு கொட்டுச்சுன்னா அந்த இடம் வந்து அப்படியே பிசுனடிக்க ஆரம்பிச்சிடும். அது பக்கத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துலலாம் ஒவ்வொரு கடி கடிச்சிச்சு. இனி அந்த காய் வந்து ரெண்டே நாளில் பிசுனில் ஃபுல்லாக ஆயிரும். இப்போவுமே ஆல்ரெடி பிசுன்னு வந்துருச்சு. இந்த வண்டு தான். இது கண்ணில் தெரிஞ்சுன்னா மொதல் வேலையாக அடித்து கொன்றுங்க. இது இருந்தால் நம்ம தோட்டத்தில் இருக்கிற காய்கள் எல்லாத்தையும் பிசுனாக்கி விட்டுரும். அந்த பிசுன் வந்த பிசுன் வந்த காய்களை பார்த்திங்கன்னா இந்த இருக்குல்ல, இப்படி தான் வந்து வேஸ்ட் ஆயிரும். இப்படி தான் நாங்கள் அதை வந்து கழிச்சிருவோம். நம்மளுக்கு அதிகமான பாதிப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் நூற்றுக்கு பத்து கிலோ இருபது கிலோ போன மாதிரி போயிடும் பார்த்துக்கோங்க. அது வந்து வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு மருந்து இருக்குது. நம்மளுக்கு இப்போ வந்து அதிகமாக மழை பெஞ்சதுனால நம்மளால் மருந்து அடிக்க முடியல, அடிக்கிற டைம் இல்லை. ஏன்னா மழையோடு அடித்தோன்னா அந்த மருந்து வந்து வேலை செய்யாது. ம நம்ம மருந்து அடிக்கிறோன்னா இன்றைக்கி அடித்து நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் இருந்தால் ஒன்றும் செய்யாது. மினிமம் நாலு மணி நேரமாவது ஆகணும் மருந்து அடித்து. அப்போ தான் அந்த மருந்து வந்து வேலை செய்யும். அந்த ஸ்மெல்லுக்கு அந்த பூச்சிகள்லாம் வராது. என்ன மருந்து அடிக்கும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் நான் போக போக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், மணி பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷம் தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளே வந்து நல்லா கருமேகம் வந்து அடைச்சிக்கிட்டு அந்த பிசுனுக்கு என்ன மருந்து அடிப்போம் அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இல்லை உங்கள் தோட்டங்களில் அதிகமாக இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, எனக்கு கால் பண்ணி contact பண்ணிக்கோங்க, நான் சொல்கிறேன். அதனால் நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். ஓகே, இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே, விவசாய சொந்தங்களே. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.